அனைவருக்கும் வணக்கம். நாம் ரோமரிஷி அருளி செய்த சோதி விளக்கம் என்கிற ஞான நூல் தொகுப்பிலே இருந்து நற்கருத்துக்கள் பொருந்திய பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். புத்தியுடன் பார்த்து என்னை இந்த பேச்சு புகழுகின்றாய் ஆதியிலே உனக்கு புத்தி, புத்தி சொன்னேன் மலர் ஏழில் சிவத்தோடு என்னை பூசித்தால் வாசிப்பெண் கண்டே கொள்ள, புத்தி சொன்னேன் கண்டாயோ அண்டாய் என்னை, புத்தி கெட்டாய் என்றாயே உன்னைப் போலே, புத்தி உண்டோ மூவேழில் பொருத்தம் பார்த்து பூ ஏழில் தோடு சரமாய் முடிப்பாய் என்றே. மனதின் நான்கு முகங்கள் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பவையாக இருக்கின்றன. இதில் புத்தி என்பது நடுவாம் மனமாக இருக்கிறது. அகங்காரம் என்பது வெளிமனமாக இருக்கிறது. வெளிமனத்தால் பார்த்து அறியக்கூடிய விடயங்களை எல்லாம் புத்தி அலசி ஆராய்கிறது. புத்தியால் அலசி ஆராயப்பட்ட கருத்துக்கள் சித்தத்திலே கொண்டு போய் மேலும் வடிகட்டப்பட்டு சேமிக்கப்படுகின்றன. இவை எல்லாமே மனம் என்கிற ஒன்றிலே இருந்து நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள். ஆதியிலே உனக்கு புத்தியை கொடுத்துத்தான் இறைவன் படைத்திருந்தான். ஒரு மனிதன் இறந்து மறுபிறவி என்பதற்காக காத்திருக்கும் போது பராபரத்திடம் பலவாறு வேண்டி மற்றும் ஒரு பிறவியை எனக்கு கொடுங்கள், நான் நல்லபடியாக வாழ்ந்து உங்களை வந்தடைவேன் என்று மன்றாடியதின் காரணமாக இந்த மானுட பிறவி என்பது கிடைத்திருக்கிறது. அப்போது நல்ல புத்தியோடு தான் மனிதன் பிறந்தான். திரைப்பட பாடல் ஒன்றிலே பாடலாசிரியர் சொன்னதைப் போல, எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளைதான் மண்ணில் பிறக்கையிலே, நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பதிலே என்று சொன்னதைப் போல, பிறக்கும் போது எல்லோரும் புத்திமான்களாகவே பிறக்கிறார்கள். பிறந்து இந்த மண்மேல் வாழக்கூடிய காலத்திலே செய்யக்கூடாத தவறுகளை செய்து அதன் காரணமாக வலுவிலே தங்களுடைய கர்ம வினையின் முடிச்சுக்களை அதிகப்படுத்திக் கொள்ளுகிறார்கள்.
வாசிப்பெண் என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை பயன்படுத்தி முத்தி மோட்சத்தை எவ்வாறு பெறுவது என்பதை பற்றி சித்தர் பெருமக்கள் சொல்லி இருக்கிறார்கள். எத்தனைதான் சொல்லி இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு மேலும் மேலும் மோகவயப்பட்டு உலகியல் மாயையிலேயே மனிதர்கள் தங்களை இழந்து விடுகிறார்கள். மறுபடி ஒரு மரணம், மறுபடி ஒரு ஜனனம், மறுபடியும் வேண்டுகோள்கள், மறுபடியும் கத்தல் கூப்பாடுகள், இப்படி நடந்து கொண்டே இருக்கிறது. புத்தி கெட்டு போய்விட்டாய் என்று குருமார்கள் சொல்லுகிறார்கள். உனக்கு சொல்லிக் கொடுத்த புத்திமதியை நீ விட்டு விட்டாய் என்று. உண்மையிலேயே இந்த கருத்துக்கள் ஆழ்ந்த நுட்பமான பொருளை கொண்டிருக்கின்றன. நம்மிடத்திலே சித்தவித்தை உபதேசம் பெறுவதற்காக கேட்கக்கூடிய சிலர் தாங்கள் தங்களுடைய குலதெய்வத்திற்கு ஆடு வெட்டி பலியிட்டு பூஜை செய்யக்கூடியவர்கள் என்றும், அதை விட்டுவிட்டு நீங்கள் சொல்லியபடியாக நாங்கள் சைவமாக மாறினால் எங்கள் தெய்வம் கோபித்துக் கொள்ளும் என்றெல்லாம் சொல்லி இருப்பதை பார்த்திருக்கிறோம். பராபரத்தால் படைக்கப்பட்ட உயிர்கள் அனைத்தும் சமம், அனைத்தும் ஆன்மாக்களே. தன்னை பராபரமாக பரநிலைக்கு உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று கருதக்கூடியவன் தன்னை போலவே மற்ற உயிர்களையும் நேசிக்க பழக வேண்டும் என்று குருமார்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதை காது கொடுத்து கேட்டு இந்த காதிலே வாங்கி அந்த காதிலே விட்டுவிடக்கூடிய நிலைதான் மனிதர்களுக்கு இருக்கிறது. அதன் பிறகு தாங்கள் பெரிதாக கடுமையாக போராடியும் தங்களுக்கு வாசி முதலாகிய விடயங்கள் கிடைக்கவில்லை என்கிற அங்கலாய்ப்பு வந்துவிடுகிறது. நேர்வழி நடக்க மாட்டேன், தவறுகளை செய்து கொண்டே இருப்பேன், ஆனாலும் கூட எனக்கு மேன்மையான விடயங்களும் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பது பொதுவான வழக்கமாக இருக்கிறது. இதை சரியாக புரிந்து கொண்டு விட்ட கார்பரேட் சாமியார்கள் காசு பார்த்து விடுகிறார்கள். இன்னமும் இப்படிப்பட்டவர்களை நம்பி சென்று காசு பணத்தை கொடுத்து தங்கள் சுக சௌகரியங்கள் கெட்டு போகாமல் தியானம் முதலானவற்றை கற்றுக்கொள்ள முடியும் என்று இந்த மனிதர்கள் கருதி இருக்கிறார்கள். இதை வெளிப்படுத்தும் விதமாகவே ரோமரிஷியினுடைய இந்த பாடல் இருக்கிறது. புத்தி சொன்னேன் மலர் ஏழில் சிவத்தோடு என்னை பூசித்தால் வாசிப்பெண் கண்டே கொள்ள. நான் சொல்லியபடியாக ஆறு ஆதாரங்களை கடந்த ஏழாவது ஆதாரமாக இருக்கக்கூடிய சகஸ்திர தலத்திலே எம்பெருமான் ஈசனோடு என்னை இணைக்கக்கூடிய காரியத்தை செய் என்று வாசிப்பெண்ணாகிய ஜீவசக்தியாகிய வாயுவாகி அன்னை பராசக்தி சொல்கிறாள். அதை கேட்டும் கேளாததைப் போல செல்லக்கூடியது நம்முடைய தவறாக இருக்கிறது. நான் பல வகையான புத்திமதிகளை சொல்லி இருக்கிறேன், நீ என்னை அண்டி கூட வரவில்லை என்று அன்னை பராசக்தி சொல்லுவதாக ரோமரிஷி இங்கே சொல்லுகிறார்.
மூவேழு இருபத்தி ஓரு உலகங்களிலே தேடி பார்த்தாலும் இந்த பூமியிலே வந்து ஏழு பிறவிகளை எடுக்க வேண்டியிருக்கிறது. மூவேழில் பொருத்தம் பார்த்து பூ ஏழில் தோடு சரமாய் முடிப்பாய் என்று சொன்னதால் வேறு பதினான்கு உலகங்களிலே பிறந்து வாழ்ந்திருந்தாலும் யோக சித்தியை பெறுவதற்கு இந்த பூமியிலே வந்து எடுக்கக்கூடிய ஏழு பிறவிகள் முக்கியமானவை என்பதாக ரோமரிஷி குறிப்பிடுவதாக காணப்படுகிறது. கிடைத்திருக்கக்கூடிய இந்த பிறவியை சரியாக பயன்படுத்தி பரத்தை சென்றடைவதற்கான காரியத்தை செய் என்று குறிப்பிடுகிறார். வாய்ப்புகள் ஏழு முறை தரப்படுகின்றன. இந்த ஏழு முறையும் திரும்ப திரும்ப உலகியல் விடயங்களிலேயே ஒருவன் தன்னை தொலைத்துக் கொண்டிருந்தால் அவனை என்னவென்று சொல்லுவது? இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக ரோமரிஷி வியந்து சொல்கிறார். என்றுனக்கு ஆதியிலே சொன்ன பேச்சு ஏழேழும் ஒரு பதிலே மூன்றும் ஒன்றாய், அன்று உனக்காய் சொன்ன பேச்சு அறியாவிட்டால் ஆரடா பிணைப்பட்டார் ஆர்தான் சொல்லு. மன்று உனக்கு விண்ணு முதல் வெளியாய்ச் சொன்னேன், வாய் மறந்து பேசுகிறாய் மதத்தால் என்னை. என்று உனக்கு ஆங்காலம் எழுகார்க்குள்ளே எட்டுக்கால் விட்ட குறை சொன்னேன் பாரே. என் மகனே, ஞானத்தை உனக்கு நான் தெளிவாகச் சொல்லியிருக்கிறேன். ஆதியிலே உனக்கு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்தேன். காதிலே வாங்கிக் கொண்டு குடும்ப கடமைகள் இருக்கின்றன, அவற்றை முடித்த பிறகு நான் வந்து இந்த யோக கலையை பயின்று கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறாய். சாங்காலத்திலே சங்கரா சங்கரா என்று சொல்லுவேன் என்று நீ பிடிவாதம் பிடித்தால் உன்னை என்னவென்று சொல்லுவது? உனக்காக யார் உதவிக்கு வருவார்கள் என்று ரோமரிஷி கேட்கிறார். இளம்பிராயத்திலேயே உடலிலே தென்பும் திராணியும் இருக்கும் போதே யோக பயிற்சிகளிலே ஈடுபட்டு உன்னுடைய ஆன்மாவிற்கான நிலைத்த தன்மையை உறுதிப்படுத்திக் கொள் என்று சித்தர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள். ஆனாலும் கூட எனக்கு கடமைகள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் முடித்துவிட்டு நான் யோகம் பயில வருவேன் என்று சொல்வது அபத்தமான பேச்சு. கடலிலே அலை எப்போது தீர்வது, நீ தலை எப்போது நனைப்பது என்றே நம்முடைய முன்னோர்கள் கேட்கிறார்கள். சொல்லியவற்றையெல்லாம் காது கொடுத்து கேட்டுவிட்டு சரி என்று ஒப்புக்கொண்டு விட்டு இப்போது பேச்சு மாறுகிறாயே, வாய் மறந்து பேசுகிறாய், உனக்கு மதம் திமிரு பிடித்திருக்கிறது என்று சொல்லுகிறார். உனக்கு போங்காலம் வரப்போகிறது, சாங்காலம் வரப்போகிறது. விட்டக்குறையின் காரணமாக உனக்கு இதோ இங்கே நியாயங்கள் சொல்லப்பட்டன, அவற்றையெல்லாம் நீ செவிமடுக்காமல் புறந்தள்ளிவிட்டாய். இதற்கு யார் குற்றவாளி என்று ரோமரிஷி கேட்கிறார். முறையாக யோக பயிற்சியை செய்வதற்காக கற்றுக்கொண்டு விட்டவர்களும் கூட, முறையாக தீட்சை பெற்றவர்களும் கூட சிறிது காலம் பயிற்சி செய்த பிறகு பயிற்சியை நிறுத்திவிட்டு மறுபடியும் நமக்கு மின்னஞ்சல் எழுதி, நான் இடையிலே சில காலம் பயிற்சியை நிறுத்திவிட்டேன், மறுபடியும் பயிற்சி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும், பரிகாரம் இருக்கிறதா, மறுதீட்சை இருக்கிறதா என்றெல்லாம் கேட்பதை பார்த்திருக்கிறேன். இவையெல்லாம் அறியாமையின் வெளிப்பாடுகள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் முத்தி மோட்சம் சித்திக்கும். வாய்ப்புகளை விட்டுவிட்டால் உங்கள் கதி அதோ கதிதான் என்று ரோமரிஷியின் பாடல் வாயிலாக இங்கே நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. விட்டகுறை அறிந்து கொண்டால் கெட்டிக்காரன், மேன்மை பெற மைக்கொன்றை முடித்துக் கொள்வாய். தட்டுதலை ஒரு நாளும் இல்லை கேளு, சற்புத்திரன் நீ என்றால் அறிந்தே கொள்வாய். கட்டழகி நீ உரைத்த பேச்சும் நன்று, கையும் மெய்யாய் பார்ப்பதற்கு கருணை தந்து விட்டகுறை அரிய வகை சொன்னாயானால் மெய்யறிய உனது அருமை விளம்புவேனே. விட்டகுறை என்பது இருந்த காரணத்தால் தான் நான் சொல்லுகிற இந்த ஞான கருத்துக்கள் உன் செவிகளிலே விழுந்து கொண்டிருக்கின்றன. அருமையான வார்த்தை இது. வலையொலியிலே சித்தர் பெருமக்களுடைய இந்த கருத்துக்களை நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். எத்தனை பேருடைய செவிகளிலே அது விழுந்திருக்கிறது என்று பார்த்தால் மிகவும் சொற்பம் என்றே கருத வேண்டியிருக்கிறது. சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லிவிட்டோம். கேட்டு அதன்படி நடந்து உன்னை மாற்றிக்கொண்டால் உன்னை கெட்டிக்காரன் என்று நாங்கள் குறிப்பிடுவோம். அப்படி இல்லை என்றால் உன்னை போல ஒரு முட்டாள் இந்த உலகிலே இருக்க முடியாது என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதற்கு தட்டுதலை என்பது எதுவுமே கிடையாது. இது ஒருபோதும் கிடையாது. நீ என்னுடைய சத்புத்திரனாக இருந்தால் என்னுடைய பேச்சை கேட்கக்கூடிய, என்னுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய என்னுடைய உண்மையான மகனாக நீ இருந்தாய், கைமெய்யாக ஜீவசக்தியாகிய வாயுவை பற்றி நான் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை நீ உள்வாங்கிக் கொண்டால் உனக்கு சித்தர் பெருமக்களுடைய கருணை கிடைக்கும். விட்ட குறையை நீ அறிய முடியும். அதற்கான வகையையும் சொல்லி இருக்கிறோம். மெய்யை பற்றி அறிந்து கொள்வதற்கு, உண்மை பற்றி அறிந்து கொள்வதற்கு, ஞானத்தை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு ஜீவசக்தியாகிய வாயுவை பற்றி நாங்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை சரியாக விளங்கிக் கொள். புறத்திலே தேடாதே, உனக்குள்ளே தேடு. களத்தின் உள்ளே தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் என்பதால் அதற்கு கடவுள் கடவுள் என்று பெயர். புறத்திலே எங்கோ தேடி அலையாதே, உனக்குள்ளே இருக்கக்கூடிய உன்னதமான அந்த ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள். ஆன்மாவே ஈஸ்வரன் என்பதை புரிந்து கொள். இதை புரிந்து கொள்ளாமல் போய்விட்டால் உனக்கு எந்த பிறவியும் கூட வீணான பிறவியாக மாறி போய்விடும் என்று ரோமரிஷி எச்சரிக்கை செய்கிறார். சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.